ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல ஒரு செலிப்ரேஷன் இருக்குது. அது என்ன செலிப்ரேஷன் ஈஸியா நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். பாருங்க, நாங்க நிறைய பீகாக்கோட ஃபெதர்ஸ் எல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணிருக்கோம். நல்லா இருக்குல்ல இந்த பீகாக் ஃபெதர்ஸ்? இதை வச்சா, இதை பார்த்தாலே உங்களுக்கு என்ன தெரியும், நமக்கு என்ன ஃபங்க்ஷன் நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. எஸ், இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் எங்க ஸ்கூல்ல நாங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, எங்க கிருஷ்ணர் எங்க ஆல்ரெடி எங்க ஸ்கூலுக்குள்ள வந்திருக்காரு. எவ்வளவு அழகா ஒரு குட்டி பையனை வச்சு நாங்க அழகா கிருஷ்ணரோட பாதத்தை போட்டிருக்கோம். நிறைய பலூன்ஸ் எல்லாம் கட் பண்ணி அவனை அழகா நடக்க வச்சு, இங்க பாருங்க பாருங்க, கடல மிட்டாய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் எங்க பசங்களுக்கு. சூப்பரா எங்க ஸ்கூலுக்கு இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் செம்மையா போயிட்டு இருக்கு. ரொம்ப அழகா எங்க ஸ்கூல்ல நிறைய குட்டி குட்டி கிருஷ்ணர் வந்திருக்காங்க. பட் ராதை ஒரே ஒருத்தவங்க தான் வந்திருக்காங்க. செம்ம ஆனா கியூட்டா இருக்காங்க பார்க்க. இந்த கிருஷ்ணரோட பாதத்தை பார்க்கும் போதே மனசுக்கு ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு. அந்த குட்டி குட்டி பாதத்தை வச்சு கிருஷ்ணர் உள்ள வந்திருக்காரு. ஸோ இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்பவே அமோகமா இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்ப நேரா வாங்க, நாங்க எப்படி பூஜை பண்ணிருக்கோம் எங்க ஸ்கூல்ல. எங்க குட்டி கிருஷ்ணர்லாம் பாருங்க, பார்க்கலாம் எவ்வளவு அழகா இருக்காங்க. செம்ம கியூட்டா ஒரு ராதை இருக்காங்க பாருங்க. நிறைய கிருஷ்ணர் ரெடியாகி வந்திருக்காங்க பாருங்க. இவங்களை பார்க்கும் போதே ரொம்ப ஹாப்பியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவு கியூட்டா அழகா பேரண்ட்ஸ் ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க. செம்ம கியூட்டா இருக்காங்க பாருங்க எங்க கிருஷ்ணர் எல்லாரும். ஒரு சிலர் ரெடி ஆகாமே வந்திருக்காங்க. It's okay, no problem. இவரு ரெடி ஆயிட்டாரு. பட் அவருக்கு வேஷ்டியை பார்த்தோன்னே பயம் வந்துச்சு. ஸோ அவரு வேஷ்டியெல்லாம் கட்டாம மாடர்ன் கிருஷ்ணரா வந்திருக்காரு. இப்போ 2024ல மாடர்ன் கிருஷ்ணர் இப்படிதான் ரெடி ஆகி வந்திருக்காரு. எங்களுக்கு செம்ம கியூட்டா இருக்காரு பாருங்க. இவங்க ராதை மாதிரி தான் ரெடி ஆயிட்டாங்க. பட் இவங்க சிக்கா இருக்கிறதுனால இவங்க ரெடி ஆகல. ஸோ இவங்க அழகா சூப்பரா இருக்காங்க. இன்னொருத்தர் வராரு பாருங்க பின்னாடியே ஒருத்தர், ரொம்ப சிம்பிளான கிருஷ்ணர் எங்க ஸ்கூல்ல எவ்வளவு கியூட்டா. இது 2024ல இன்னொரு மாடர்ன் கிருஷ்ணர் ரெடி ஆகி வந்திருக்காரு. ஸோ இவங்க எல்லாருக்கும் உங்களோட பிளெஸிங்ஸை கண்டிப்பா கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, நாங்க எல்லாருமே ஒரே கலர்ல யூனிஃபார்ம் சாரியோட ரெடி ஆயிருக்கோம் பாருங்க. செம்ம கியூட்டா இருக்குமா? எப்படி இருக்கும்னு பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. நாங்க எல்லாருமே பாருங்க, இது எங்களோட யூனிஃபார்ம் சாரி ஃபங்க்ஷன் வியரிங்க்கு நாங்க செம்ம அழகா சூப்பரா ரெடி ஆயிருக்கோம் பாருங்க. எங்க கிருஷ்ணரோட சேர்ந்து நாங்க தான் இன்னைக்கு ராதை மாதிரி செம்ம அழகா இருக்கோம்ல, அப்படித்தானே ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நெக்ஸ்ட் இன்னைக்கு இங்க பாருங்க, நாங்க எங்க கிருஷ்ணருக்கு, செல்ல குட்டி கிருஷ்ணருக்கு, அழகு கிருஷ்ணருக்கு நாங்க என்ன பண்ணிருக்கோம், நிறைய எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. கிருஷ்ணர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க. எங்க பூஜையை கிருஷ்ணர் ஏத்துக்கிட்டாரு பாருங்க. சூப்பரா எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு எங்க கிருஷ்ணர். இங்க பாருங்க, எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு அவர் சாப்பிடுறது. பாருங்க, எங்க அழகான நீல வண்ண கண்ணன் பாருங்க, எங்க கிருஷ்ணர் எவ்வளவு அழகா ரெடியா இருக்காரு. சூப்பரா இருக்காங்களா எங்க கிருஷ்ணர்? சூப்பரா இருந்தாருன்னா ஒரு லைக் போடுங்க, ஓகேங்களா? இங்க பாருங்க, நாங்களே ரெடி பண்ண இந்த டெக்கரேட் பண்ண இந்த பாட்டு. அதுக்கப்புறம் பாருங்க, குட்டி பேபி கிருஷ்ணர் கால் சப்பிட்டு இருக்காரு பாருங்க. அவரோட கால் கட்டை வரல எடுத்து சப்பிட்டு இருக்காரு. இந்த மாதிரி கிருஷ்ணரை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இங்க பாருங்க, எங்க கிருஷ்ணர் பாதம் நடந்து வந்த கிருஷ்ணர் ஸ்ட்ரைட்டா எங்க பூஜையில வந்து கலந்துக்கிட்டாரு. செம்ம அழகா இருக்காரு. இங்க பாருங்க, சின்ன சின்ன பாட்டு வாங்கி நாங்க எங்க கிருஷ்ண ஜெயந்திக்காக இது வந்து பால், அப்புறம் கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவல், கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெண்ணெய், தயிர், நெய், இது எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணது நாங்க. சூப்பராக இருக்கா? நெக்ஸ்ட் எங்களோட நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சக்கரை பொங்கல் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் சுண்டல், கருப்பு சுண்டல், அப்புறம் கார சீடை, இனிப்பு சீடை, இங்கே பாருங்க கமர்கட் மிட்டாயி, கடல உருண்டை, அப்புறம் இது என்ன சொல்வீங்க, முறுக்கு, சோமாசா, பொரி உருண்டை. கிருஷ்ணர் ரெண்டு எடுத்துட்டு போயிட்டாரு, மூணு தான் வச்சிருந்தோம், ஆனால் ரெண்டு எடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் குழி பணியாரம், அதிரசம், லட்டு, ரவா லட்டு, கடலை மிட்டாய், கேசரி, முறுக்கு, எள்ளடை. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் இருக்குது, சாத்துக்குடி இருக்குது, ஆரஞ்சு, போமோகிரானேட், பேரிக்காய், ஆப்பிள், பனானா. இது எல்லாமே எங்கள் கிருஷ்ணருக்காக எங்கள் பேரண்ட்ஸ் எங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்தது. ஸோ நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு ஹாப்பியாக இந்த கிருஷ்ண ஜெயந்தியை ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கிருஷ்ணர் பாருங்க திருட்டுத்தனமாக எடுத்துட்டு வந்து சாப்பிட்றாரு. நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? இப்படிதான் வெண்ணெயை திருடி திம்பாரு, அடுத்தவங்களோட கஷ்டங்கள் எல்லாம் திருடிப்பாரு கிருஷ்ணர். அதே மாதிரி இன்னைக்கு நாங்கள் பூஜையில வச்ச ஸ்வீட்டையும் எங்க கிருஷ்ணர் திருடிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் உங்களுக்கு அதை காமிச்சிட்டு பார்த்தீங்களா? ஸோ எங்களோட பூஜையை கிருஷ்ணர் ஏற்றுக்கிட்டாரு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இங்க பாருங்க, எங்க ஸ்கூல்ல நாங்க என்ன அடிக்க போறோம்னு பாத்தீங்கன்னா உரி அடிக்க போறோம். இந்த பானை நிறைய இந்த பானை வந்து நாங்களே ரெடி பண்ணிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா சூப்பரா என்ன பண்ணிருக்கோம்னா உள்ள பூவெல்லாம் போட்டிருக்கோம். இந்த உரியை இப்ப எங்க குழந்தைங்க அடிக்க போறாங்க, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? அந்த உரி அடிக்கிறதுக்கு எதை வச்சு அடிப்பீங்க தானே கேக்குறீங்க. இங்க பாருங்க, அதுக்கும் நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம் ஸ்டிக்கு. செம்மையா அடிக்கிற அடியில இன்னைக்கு இந்த பானை உடைஞ்சி எங்க கிருஷ்ணர், எங்க குட்டி கோகுல கிருஷ்ணர்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க மேல இருக்கிற பூவெல்லாம் விழணும். அதுதான் எங்களோட ஆசை, சரிங்களா? எங்களோட கிருஷ்ண ஜெயந்தி சூப்பரா இருக்கு இல்லையா? இப்ப உரி அடிக்கிறத பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? பூ கொடுங்க மிஸ். ரிச்சு.
ஒரு தட்டுல
என்னன்னு தானே பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அதான் நான் சொன்னேன்ல, திருடிட்டு போய் சாப்பிட்டுட்டாருன்னு சொல்லிட்டு. அதை தான் திருட்டுத்தனமாக சாப்பிட்டுட்டு இருக்காரு கிருஷ்ணர். எவ்வளோ க்யூட்டாக சாப்பிட்றாரு பார்த்தீங்களா? அப்படிதான் அவருக்கு இந்த காலத்தில் வந்து வெண்ணெய்லாம் சாப்பிட தெரியல. அதனால அவர் கடல மிட்டாய் பொரி உருண்டை தான் சாப்பிட்டு பழக்கம். அதனால இந்த 2024ல் இந்த கிருஷ்ணர் அழகாக கடலை மிட்டாயை திருடிட்டு போய் திருடிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்கார் ஜாலியாக. ஜம்ப் பண்ணி அடி, ஜம்ப் பண்ணு மிஸ். இறக்குங்க இறக்குங்க, இறக்கி இறக்கி ஏற்றுங்க, இறக்கி இறக்கி ஏற்றுங்க.
ஜம்ப் பண்ணி அடி பிட்டு.
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு,
ஜம்ப் பண்ணி அடி, அடி ஜம்ப் பண்ணி அடிங்க.
ஜம்ப் பண்ணு எல்லாரும்.
அடிச்சியா?
எங்க அடிக்கவே இல்லையே. ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு.
ஜம்ப் பண்ணுப்பா, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணி அடி,
அடி
அடி அடி அடி அடி.
ஜம்ப் பண்ணு,
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அடி.
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணி, ஜம்ப் பண்ணி அடி, ஜம்ப் பண்ணி அடி.
போங்க, நீங்களும் போங்க. குச்சி எடுத்துட்டு போ, போ, போய் ஜம்ப் பண்ணி அடி, போ போ.
டேய் ஜம்ப் பண்ணி அடிப்பா.
அதை அடிக்கலாம், பானையை அடிக்கலாம், போ.
ஜம்ப் பண்ணி, ஜம்ப் பண்ணு.
அடி.
அடி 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 பார்க்கலாம். அடிங்க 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 அடிங்க.
அடி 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 அடி. போலு எங்க?
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு.
ஜம்ப் பண்ணுமா, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு.
அங்க இருக்கு பாருங்க, அவங்க கிட்ட அங்க இருக்கு பாருங்க.
Super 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 super.
ஐ super.
Jump பண்ணி அடி, பானையை உடைக்கணும்.
தூக்கி வைக்கிறத பாருங்க, சாப்பிட்டு தூக்கி வைக்கிறது.
இது இல்ல வேஸ்.
ஆ.
சின்னது இவங்க கையில வச்சிருக்கு.
Super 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 super.
அடி அடி அடி, எழுந்துடா, எழுந்துரு எழுந்துரு.
Sam,
அடி அடி அடி.
ஷாம் போ
ஏன் அழைக்கிறீங்க? இங்க வாங்க. ஜம்ப் பண்ணி அடி, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு.
போ.
இங்க வா.
நான்
வாவ் சூப்பர். அடி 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 அடி. பாப்பா யார் பானையை உடைக்கிறீங்கன்னு நான் பாக்குறேன். பார்த்து பார்த்து பார்த்து.
வலி மிஸ், அப்படியே போன்ல ஒரு வீடியோ எடுங்க.
அவன்கிட்ட தான் கொடு, அவன்கிட்ட கொடு.
அடி அடி அடி.
அடி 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 அடி.
இந்தா. அடி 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 அடி. தனஸ்ரீ வா.
சாம் இங்க வாங்க, ஜம்ப் பண்ணி அடிங்க பார்க்கலாம். அடி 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 அடி.
தர தர.
பானை யார் அடிக்கிறீங்கன்னு நான் பாக்குறேன்.
அடி அடி. கண்ணுல பட போகுது, அடி.
உடைச்சா எல்லாருக்கும் கடலை மிட்டாய் தருவாங்க.
அது நிறைய காசு இருக்குது.
சூப்பர் சூப்பர். ஜம்ப் பண்ணி அடி அடி. பிட்டு
அடி அடி அடி. சரி, நீ அடி, நீ அடி, நீ அடி.
விட்டு ஜம்ப் பண்ணி அடி.
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு.
மகிழ்மாறன் அடி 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 பார்க்கலாம்.
அடி. மைமாரன் அடி. போடா.
Super super. Miss இழுத்து கட்டுங்க அப்படியே. ஓட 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 ஓட. வேகமா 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 ஓட, வேகமா வேகமா ஓட, ஓட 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 ஓட. சீக்கிரம் அடி, சீக்கிரம் அடி, அடி அடி, வேகமா அடி, வேகமா அடி, வேகமா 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 அடி, வேகமா. இதுல அடிங்க, இதுல அடிங்க, இதுல அடிங்க, இதுல அடிங்க.
ஏ வா.
அகில் அடி, அகில், தீரன், தீரன் அடி அடி அடி. உடைய மாட்டேங்குதா? அடிடா, வேகமா அடிடா, வேகமா அடிடா, வேகமா. ஐயோ, போச்சு, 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 அடிடா. இவ அடி, இவ அடி, அடி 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 அடி
இங்க பாருங்க, இங்க பாருங்க. நாங்க முழுங்கி வந்துரும்.
அடி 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 அடி.
போச்சுடா. விட்டு எடே வா. இவா எடே போ, எடே போ.
நகரு நகரு.
மிஸ் நவுந்துங்க பாருங்க. உடையாது போலக்குதே.
அது குட்டியா இருந்ததுடா பானை.
கீழே இறக்குங்க.
இன்னும் ஏகமாகுதா?
இன்னும் இன்னும் வேகமா.
இதான் முடி.
மிஸ் போச்சு.
நவுரு நவுரு நவுரு, எல்லாம் நவுரு.
அவ்வளோதான் அவ்வளோதான், கட் பண்ணணும். அதில் கடல மிட்டாய் வச்சுருந்தா நீங்கள் சாப்பிட்றதுக்கு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உரிய உடைச்சிட்டேன் சூப்பரா வெற்றிகரமா. என் பசங்களுக்கு பதிலா நான் சேர்த்து நானும் என் பசங்க எல்லாரும் சூப்பரா உரி உடைச்சிட்டோம். இப்ப உரிய கழட்ட போறோம் நாங்க. பாருங்க, பானை அழகா உடைஞ்சிருக்கு, சூப்பரா உடைஞ்சிருக்கு பாருங்க பானை.
இந்த பானை டெக்கரேஷன் பண்ணுறது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா?
இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு, சூப்பரா முடிஞ்சிருச்சு.
அந்த இது கழண்டுடுச்சுப்பா.
ரொம்ப அழகா இருக்குது, செம்ம.
ஹலோ,
Okay, thank you. We will meet you next video. Bye.
ஆந்தாங்க.
இந்த
ஆ காட்டுங்க.
மிஸ் எது வைக்கவா?
விட்டு இந்தா.
மிஸ் பசங்க ஆடுறது தான் வருது.
ஆ
என் மாமியார் எல்லா விஷயத்துலயும் குத்தம் கண்டுபிடிப்பாங்க.
ஒரு ஒளிஞ்சிருக்கிற கரப்பான் கூட சுற்றுச்சூழலை மோசமாக்கும்.
ஸ்வீட் கொடுத்தீங்களா?
அதனால பயன்படுத்துங்கள் சிவப்பு ஹீட். இது ஒளிந்திருக்கும் கரப்பான்களையும் வெளியே இழுத்துக் கொள்ளும். சிவப்பு ஹீட் ஒளிந்திருக்கும் கரப்பான்களை வெளியே இழுத்துக் கொள்ளும்.
நான் வேறு நானே போட்டுக்கிறேன்.
சுகர் பேஷண்ட்டுக்கே சுகர். மிஸ் உங்களுக்கு நான் உங்களுக்கு யார் ஃபோட்டோ எடுக்கிறது?
ஆனா வீடியோ எடுக்கிறோமேன்னு இங்க யாருக்குமே ஃபீல் கிடையாது.
எத்தனை வாய்ப்பு.
போடுங்க, அதே தான் போடுங்க.
அவங்களுக்கு வேண்டாம், அந்த கிட்ட வாங்க. ஒரே மாதிரி
அது வரமாட்டேங்குது.
அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்க ட்ரைனிங்.